நிச்சயமாக வாழ்க்கையில் துன்பம், கஷ்டம், சிரமம் வந்தால் அதற்கு பிறகு இன்பம் இருக்கிறது என்பதை நாம் மனதால நம்ப வேண்டும். அதை தான் அல் குர்ஆன் சொல்கிறது. இன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையில் யாருக்குத்தான் கவலை இல்லை, யாருக்குத்தான் சிரமம் இல்லை, யாருக்குத்தான் நெருக்கடி இல்லை? எல்லாருக்கும் ஏதோ ஒரு நெருக்கடி, ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு துன்பம் அவங்கள சுற்றி சுழந்துக்கிட்டே தான் இருக்குது. வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்கவங்களுடைய கவலை, அவங்கவங்களுடைய பிரச்சனை பெருசு. அன்பர்களே, நான் தொடர்ந்து இப்பொழுது சில ஒரு சில நாட்களாக இந்த புத்தகத்தை படித்து கொண்டிருக்கிறேன். இந்த புத்தகத்தினுடைய ஹெட்லைனே கவலைப்படாதே. ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல? இந்த இந்த ஹெட்டிங்கை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல? ரொம்ப அற்புதமான நூல் இது. அதாவது சொல்லப்போனால் சுய முன்னேற்றத்தை, ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையை தரக்கூடிய ஒரு மகத்தான புத்தகம் இது. ஆயிதுல் கர்ணி என்று சொல்லக்கூடிய சர்வதேச பேரறிஞர்களில் ஒருவர் எழுதியிருக்கக்கூடிய இந்த நூலை சென்னை அரபுத்துறையினுடைய ஹெச்ஓடியாக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய ஜாகிர் ஹுசேன் பாக்கவி பிஹெச்டி சார் அவர்கள் இதை மொழிபெயர்த்திருக்கிறார்கள். ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். பல்வேறு விதமான நல்ல செய்திகளை, நம்முடைய மனதிற்கு இதமான ஆறுதலை தரக்கூடிய பல விஷயங்களை இந்த புத்தகங்கள் சொல் இந்த புத்தகத்தினுடைய ஒவ்வொரு தலைப்புமே சொல்லுகிறது. அதிலே பாருங்கள், ஒரு அழகான தலைப்பை நான் இப்பொழுது வாசித்தேன். துன்பத்திற்கு பிறகு இன்பம். இந்த தலைப்பின் கீழே பல விஷயங்களை இங்கே புத்தகத்தினுடைய ஆசிரியர் சொல்லுகிறார். நிச்சயமாக வாழ்க்கையில் துன்பம், கஷ்டம், சிரமம் வந்தால் அதற்கு பிறகு இன்பம் இருக்கிறது என்பதை நாம் மனதால நம்ப வேண்டும். அதை தான் அல் குர்ஆன் சொல்லுகிறது. இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன், இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. நிச்சயமாக கஷ்டத்திற்கு பிறகு லேஸ் இருக்கிறது, நிச்சயமாக கஷ்டத்திற்கு பிறகு இலகு இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறார். குரானின் குரானின் வார்த்தைகளும் சரி, வசனங்களும் சரி, உள்ளபடியே காலாகாலத்திற்கும் நிலைத்து நின்று மக்களுக்கு சிறந்த பலனை கொடுக்கக்கூடிய வேதம் அல் குர்ஆன் இல்லையா? அந்த அல் குர்ஆனிலே ஒரு சூறாவிலே ஒரே கருத்தை ரெண்டு தடவை அல்லாஹ் மடக்கி சொல்கிறான். என்ன காரணம் தெரியுமா? ஒரே கருத்து தான் ரெண்டு தடவை சொல்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு உங்க லைஃப்ல ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா புரிஞ்சுக்குங்க, உங்களுக்கு ரெண்டு சந்தோஷத்தை அல்லாஹ் கொடுக்க போறான். உங்களுக்கு உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு சிக்கலை சந்திச்சிங்கன்னா புரிஞ்சுக்குங்க, பொறுமையா இருங்க, உங்க வாழ்க்கையில ரெண்டு சந்தோஷம் கிடைக்க போகுது. ராத்திரி வந்தா பகல் வராதா? இருள் வந்துருச்சுன்னா வெளிச்சமே வராதா? கண்டிப்பா வரும். ஒரு படர்ந்த பாலைவனத்தை பாக்குறீங்க, தண்ணி இல்லை, மர நிழல் இல்லை, அதோடு அந்த அந்த இடம் கடந்துருமானா கிடையாது. அந்த பாலைவனத்தை தாண்டி ஒரு பூஞ்சோலை இருக்கத்தான் செய்கிறது என்ற அந்த நம்பிக்கை நமக்கு வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை நெருப்பில் தூக்கி போட போனார்கள். அந்த நெருப்பு அவர்களை கரித்து விட்டதா? சிரமம்தான், கஷ்டம்தான், இல்லையே, அல்லாஹ் அதை மாற்றி கொடுத்தானே.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் இந்த முஹர்ரம் மாதத்தோடு தொடர்புடைய ஒரு நிகழ்ச்சி. முன்னால் கடல், பின்னால் ஒரு பெரிய கூட்டம், பட்டாளம், ஃபிரௌனுடைய பட்டாளம். கையில் சிக்கினால் அவ்வளவுதான், டாரு டாராக கிழித்து விடுவார்கள். சொல்ல போனால் உடலில் ஒரு துண்டு கூட மிச்சம் இருக்காது. யாருக்கு? இறை தூதர் மூசா அவர்களுக்கும் அவர்களுடைய கூட்டத்தினருக்கும். ஏன்னா அவ்வளவு பெரிய படை, பட்டாளம், அதிகாரம், ஆட்சி எல்லாத்தையும் கையில வச்சுட்டு மொத்த பவரோட பின்னாடி துரத்திட்டு இருக்குது கூட்டம். முன்னால பெரிய செங்கடல், பின்னாடி பார்க்குறாங்க இவங்க கையில மாட்டினோம்னா சின்ன பின்னமாயிருவோம். முன்னாடி பார்க்குறாங்க கடல். என்ன செய்யறது மூசான்னு சொல்லி அந்த மக்கள்லாம் கேட்கும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை, துன்பம் தான், நெருக்கடி தான், ஆனால் இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், என்னோடு என் ரப் இருக்கிறான்னு சொன்னார்கள். இதுதான் நம்பிக்கை. அல்லாஹ் இதை சொன்னதுனால அந்த கடலை, அந்த செங்கடலை பிளந்தான், வழி கொடுத்தான், கடந்து போனார்கள். அதே கடலில் அதே அவர்களை பின்தொடர்ந்து வந்த ஃபிரௌனையும் அவனுடைய கூட்டத்தினரையும் அல்லாஹ் அப்படியே மூழ்கடித்தான். குகைக்குள்ளே நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் ஹஸரத்து அபூபக்கர் ரலியல்லாஹும் மறைஞ்சிருக்கிறாங்க, ஒளிஞ்சிருக்கிறாங்க. எதிரிகளுடைய கண்ணை விட்டு தப்பி அந்த சிந்தனையை விட்டு ஒரு சில நாட்கள் கடந்ததற்கு பின்னாடி மதீனாவுக்கு போகலாம்னு நினைச்சிட்டு ஹிஜ்ரத்தினுடைய பயணத்துல வாசல்ல வந்து நிக்கிறாங்க. குனிஞ்சிட்டா போச்சு, பார்த்தாங்கன்னா கையில மாட்டிக்குவாங்க, மாட்டிக்கிட்டா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். மொத்த இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்கும் முற்றுப்புள்ளி வைத்து விடுவார்கள். அந்த நேரத்துல, அந்த நெருக்கடியில, அந்த துன்பத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு கேட்ட வார்த்தை என்ன பண்றதுன்னு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில், நீயும் நானும் இருக்கல்ல, நம்மோடு மூணாவதா அல்லாஹ் இருக்கிறான். லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. அந்த லா தஹ்சன் என்ற வார்த்தை தான் இந்த புத்தகத்தினுடைய ஹெட்லைன். நீ கவலைப்படாதே, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். எவ்வளவு பெரிய உற்சாகம்! இந்த உற்சாகத்துக்கு உலகத்துல என்னங்க இருக்குது? எங்க அப்பா என் கூட இருக்கிறாரு, என் பிறந்த என்னோட கூட பிறந்த என் என் அண்ணன் எனக்கு பெரிய சப்போர்ட்டா இருக்கிறான், எங்க மாமா முக்கியமான பொறுப்புல இருக்காரு, அவரு என் பின்னாடி பேக்ரவுண்டா இருக்கிறாரு, என்னுடைய என்னுடைய சம்மந்தி அவர் வந்து ஒரு முக்கிய பொறுப்புல பதவியில் இருக்கிறாரு, அவரு எனக்கு பேக்ரவுண்டா இருக்கிறாரு. அப்படின்றதையெல்லாம் தாண்டி அல்லாஹ் என் கூட இருக்கான், அவன் எனக்கு போதுமானவன் என்று சொல்லுகிற இந்த வார்த்தை எவ்வளவு உற்சாகமானது. எனவேதான் சிரமங்களையும் கஷ்டங்களையும் நம் முன்னோர்கள் சந்திக்கிற சமயத்திலும் கூட அந்த சிரமத்தையும் தனக்கு சாதகமாக தூக்கி மாற்றி போட்டாங்க. துன்பத்தையும் கஷ்டத்தையும் தொடர்ந்து அனுபவிக்கிற சமயத்தில் அதையே நினைச்சு நினைச்சு புழுங்கி நமக்கு நாமே வேதனைப்பட்டுக்கிறத நிப்பாட்டிட்டு அதை எப்படி சாதகமாக நமக்கு தூக்கி மாற்றலாம் என்பதை யோசித்தார்கள். இந்த புத்தகத்தில் நிறைய செய்தி சொல்றாரு. இந்த ஹெட்டிங் கீழே முக்கியமான ஒரு செய்தி நான் வாசித்தேன். இமாம் சர்ஹசி என்று சொல்லக்கூடிய ஒரு இமாம் இருந்தார்கள். இமாம் சர்ஹசி மிகப்பெரிய மாமேதை அவர்கள். ஹிஜ்ரி ஐந்தாம் நூற்றாண்டுகளிலே வாழ்ந்தவர்கள்.
ஷம்சுல் இம்மா, இமாம்களின் சூரியன் என்று அடைமொழி கூறப்பட்ட அளவுக்கு ஒரு பிரபலமான ஒரு இமாம் அவர்கள். ஏன் இந்த இவங்க இந்த இவங்களுடைய பேரையும் இவங்களுடைய வரலாற்றையும் நான் சொல்ல நினைக்கிறேன்னா, தனக்கு ஏற்பட்ட துன்பத்தை அவர்கள் எப்படி தனக்கு சாதகமாக மாற்றினாங்கன்றதுக்கு அவங்க வாழ்க்கையில் ஒரு பாடம் இருக்குது. ஒரு ஃபத்வா கொடுத்தாங்க. ஃபத்வானா மார்க்க தீர்ப்பு. அந்த காலகட்டத்தில் இருந்த மன்னர் ஒரு பெண்ணை மணமுடித்துக் கொள்கிறார், திருமணம் செஞ்சுக்கிறார். அந்த பெண்ணை ஏற்கனவே ஒரு கணவனால் திருமணம் செய்து இறந்ததற்கு பிறகு இத்தாவுடைய காலம் இருக்க வேண்டும், காத்திருப்பு காலம் மார்க்கம் வைத்திருக்கிறது. இஸ்லாமிய சகோதரர்களுக்கு தெரியும், கணவனை இழந்த பெண் அல்லது கணவனால் விவாகரத்து செய்யப்பட்ட பெண் உடனடியாக மறுமணம் செய்யக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட நாட்கள், மாதங்கள் இத்தா என்ற காத்திருப்பு இருக்க வேண்டும். எதற்கு அந்த இத்தா? அதன் மூலமாக பல நன்மைகள் இருக்கிறது. ஆராய்ச்சிகள் இன்னைக்கு நிரூபித்துக் கொண்டிருக்குது. அதனால என்ன நன்மை அப்படின்னு. ஹை, நாம் அதற்குள்ளே போகவில்லை. இந்த பெண் இத்தாவுடைய காலம் முடிவதற்கு முன்பாகவே அந்த நாட்டில் இருந்த அந்த அரசர் அந்த பெண்ணை மணம் செய்து கொள்கிறார். இது சம்பந்தமாக இமாம் சர்ஹசி இடத்திலே கேள்வி கேட்கப்பட்டது. என்ன, எப்படி அவர் வந்து அதுக்கு நிக்கா செஞ்சிருக்காரு, அந்த பெண் இத்தாவுடைய காலம் முடியறதுக்கு முன்னாடியே நிக்கா செஞ்சிட்டாரு, அதை பத்தி உங்க கருத்து என்னன்னு கேட்டாங்க. இமாம் சர்ஹசி துணிச்சலாக சொன்னாங்க, கோழைத்தனம் என்பது சில சமயங்களிலே வெளிப்படும், தைரியம் என்பது பல நேரங்களில் மூமின்களுக்கு வெளிப்பட வேண்டும். உண்மையான தைரியம் என்ன? அநியாயக்காரர்களுக்கு எதிராக, அடக்குமுறையை கட்டவிழ்த்து விடக்கூடியவர்களுக்கு எதிராக துணிந்து சத்தியத்தை சொல்வது, உண்மையை சொல்வதுதான் உண்மையான அறப்போர் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்கு சர்ஹசி இமாம் சொன்னாங்க, அவர் பாத்தில், அந்த நிக்காஹ் முறிந்து விட்டது, அது நிக்காகே கிடையாது. அவங்களுக்கு இடையில இப்போ உறவு இருந்துச்சுன்னா அந்த உறவு கள்ள உறவு, ஹராம் அது என்று துணிச்சலாக அரசருக்கு எதிராகவே ஃபத்வா கொடுத்தாங்க. இந்த மார்க்க தீர்ப்பு வந்த உடனே அரசன் அப்படி பதட்டிட்டான். பதறி போய் என்ன செஞ்சான்? அடக்குமுறையை ஏவக்கூடியவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்களால் கருத்துக்கு பதில் சொல்ல முடியாது, வார்த்தைகளை கொண்டு அவர்களால் விவாதிக்க முடியாது, தெரியாது. அவங்க என்ன செய்வாங்கன்னா இந்த மாதிரியான அடக்குமுறைகளை தான் கட்டவிழ்த்து விடுவார்கள். உடனே அந்த இமாமை பிடிச்சி சிறையில கொண்டு தள்ளினான். சிறைனா எப்படி சிறை தான்? பாதாள சிறை. கிணற்றுக்குள்ளே தள்ளிவிட்டான். கிணறு, அந்த கிணறு தான் அவர்களுக்கு சிறையாக இருந்தது. ஒரு மாசம் இல்லை, ரெண்டு மாசம் இல்லை, ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, இருபது வருஷம் இருந்தாங்க அந்த கிணத்துல. யோசிச்சு பாருங்க, வாழ்க்கையினுடைய ஒன் தேர்டு, மூணுல ஒரு பகுதி, இருபது வருடம் அவர்கள் கொடுத்த ஒரு ஃபத்வாவுக்காக வேண்டி, ஒரு மார்க்க தீர்ப்புக்காக வேண்டி இருபது ஆண்டுகள் அவர்கள் சிறைக்குள்ள இருந்தார்கள். அந்த இருபது ஆண்டுல ஒரு தடவை கூட நான் கொடுத்த ஃபத்வாலேருந்து பின்வாங்கிக்கிறேன், சரி அப்படி பார்த்து செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் பேசவே இல்லை. உறுதியாக நின்றார்கள். அந்த இருபது ஆண்டுகளும் அவர்கள் செய்த மகத்தான சேவை என்ன தெரியுமா? தனக்கு துன்பம்தான், தனக்கு கஷ்டம்தான், தனக்கு நெருக்கடி தான், குடும்பம், மனைவி, மக்கள், தன்னுடைய சுய பணி, அன்றாட அலுவல்கள் எல்லாத்தையும் விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்டு சிறைக்குள்ள தள்ளப்பட்டிருக்காங்க. என்னடா பண்றது, சரி வாழ்வே மாயம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்து கிடக்கல.
அந்த நேரத்தையும் தனக்கு சாதகமாக மாத்தினாங்க. இப்படித்தான் அறிவாளிகள் வாழ்க்கையிலே ஜெயிக்கிறார்கள். ஆளுமை திறன் மிக்கவர்கள் இப்படித்தான் வாழ்க்கையிலே உயர்கிறார்கள். என்ன செய்தார்கள்? அந்த இருபது ஆண்டு காலத்தில் ஒரு மகத்தான படைப்பை உலகத்துக்கு தந்தார்கள். அந்த படைப்புக்கு பெயர்தான் அல் மபுசூத். அல் மபுசூத் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நூல், இருபது பாகங்கள் கொண்ட நூல். சில அறிஞர்கள் முப்பது பாகங்கள் கொண்ட நூல் என்றும் சொல்கிறார்கள். நான் அந்த நூ-, அந்த நூலை நான் லைப்ரரியிலே கண்டிருக்கிறேன். ஆனால் ஒரு தடவை கூட கையில் எடுக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை. நான் ஓதும் பொழுது பாக்கியாத்து சாலிஹாத்திலே அந்த நூலை பார்த்திருக்கிறேன். இன்னும் சில கல்லூரிகளிலும் கூட இருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன். அப்போ நான் பா-, நான் பார்த்ததில்லை. அந்த நூலை கிட்டத்தட்ட இருபது ஆண்டு கால சிறையில், பாதாள சிறையில் இருக்கிற பொழுது இமாம் சர்ஹசி ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதி தள்ளினார்கள். ஹனஃபி மதுஹபினுடைய சட்டத்தை விரிவாக சொல்லக்கூடிய அதே அற்புதமான நூல். நான் எதற்கு இந்த விஷயத்தை சொன்னேன்னா, சிரமம் கஷ்டம் வந்துச்சுன்னா அதை சகிச்சுக்கணும், அதையும் எப்படி நமக்கு சாதகமாக மாற்றலாம் அப்படிங்கிறத இந்த அற்புதமான வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது. வல்ல அல்லாஹ் இந்த மாதிரியான நல்லோர்களின் வாழ்க்கையை படிக்க, அவர்களின் வாழ்விலிருந்து பல பாடங்களை பெற, நமக்கு வரக்கூடிய சோதனைகளை கஷ்டங்களை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அதற்காக வேண்டி முகம் சுளிப்பதையோ அல்லது ஒரு விதமான, ஆ, ஒரு, ஒரு தவிப்பு நிலையை வெளிப்படுத்துவதை விட்டுவிட்டு வல்ல அல்லாஹ்விடத்தில் இதனுடைய நன்மை என்ன யா அல்லாஹ், அதை எனக்கு தா என்று கேட்கும் பொழுது நிச்சயம் அல்லாஹ் ரெட்டிப்பான மகிழ்ச்சியை தருவான். உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அதை அல்லாஹ் தரட்டும் என்று துவா செய்து முடிக்கிறேன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.